ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி காலையே சும்மானே இருக்க மாட்டா போல, எப்போ பார்த்தாலும் ஏதானும் ஒன்று பண்ணிக்கினே இருக்கா. இப்போ என்ன அப்படி பண்ணாங்கன்னு பார்க்குறீங்க. இப்போ வந்து மல்லி வேலை பார்க்குறா இல்லையா, அந்த ஆஃபீஸ்க்கு நேராக குடுகுடு கிடுகுடுன்னு போகிறா. போனவன் சும்மா இருப்பாளா, அங்கே இருக்கிறவரே பணத்தை கொடுத்து வேலைக்கு வாங்கிடுறா. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு 10 மடங்கு பணத்தை நான் தருவேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை மல்லி மேலே திருட்டு கேஸ் போடணும். அதாவது ஒரு தேவையில்லாத கஞ்சா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொண்டு போய் அவகிட்ட கொடுக்கணும், அதை அவ டெலிவரி பண்ணணும். அது மூலிமா அவளை போலீஸ் கையும் குளமாக பிடிக்கணும். அதுக்கப்புறம் அவளை ஜெயிலில் தூக்கி போடணும். இது மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ நினைக்காத அளவுக்கு பணத்தை நான் வாரி வாரி கொடுப்பேன். இதை மட்டும் நீ என்னைக்கு பண்ணுறியோ அன்னைக்கு வந்து நீ என்ன பாரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அவங்க கம்பெனியில் வேலை பார்க்குற இன்னொரு பையன்கிட்ட எனக்கு வந்து டைம் ஆகிடுச்சு, என் அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியல, அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயில் விட்றான் பாருங்க, புழுகு அப்படியே புழுகு புழுகாக தள்ளி விட்றான். அதை கேட்டால் நம்ம மல்லி இருந்துக்கிட்டு, இல்லை எனக்கு டைம் ஆகிடுச்சு, என் வீட்டில் வேறு ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அவளை நான் போய் பார்க்கணும், தயவு செஞ்சு நீயே பண்ணிடு அப்படின்னு. ஐயோ மல்லி, இது எனக்காக இதை கூட செய்ய மாட்டீங்களா, என் அம்மாவோட உயிரை விட உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் லேட்டாக தான் முக்கியமாக, ஐயோ எனக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் கொனக்கண்ணில் தண்ணி வச்சிருக்கான். அட முதல்ல கண்ணீர் வாயா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சாலும் இன்னொரு பக்கம் மல்லி இருந்துக்கிட்டு சரி ஒரு அம்மான்னு சொல்லிட்டானே, நமக்கு தான் சின்ன வயசுலேருந்து அம்மா இல்லை, அதனால் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது ஒரு இதுவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அந்த பார்சலை வாங்கிட்டு போய் ஒரு அட்ரஸில் டெலிவரி பண்ண போகிறாங்க. அங்கே இருக்கிற எல்லாம் குடிகார பயலுக, அவனுங்களுக்கு கஞ்சா தான் இவங்க இது கொடுக்க போகிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த நம்ம ராஜேஷ் வந்துக்கிட்டு, அப்பாடா எப்படியோ பையன் நல்லபடியாக வேலையை முடிச்சிட்டான், இவனுக்கு செம்மையாக கவனிக்கணும், இப்போ மட்டும் போலீஸ் வந்து அவளை கரெக்டாக பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு காலாக பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் வந்துட்டு அங்கே வர, என்னது இது மல்லி இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கா, ஒருவேளை எனக்கு யாரை பார்த்தாலும் மல்லியை பார்க்குற மாதிரி இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சு நின்று இருக்க. அந்த நேரம் பார்த்து ராஜேஷ் வந்துட்டு, ஐயோ இந்த விஜய் மட்டும் அந்த மல்லியை பார்க்கவே கூடாது, அதுக்கப்புறம் அவளை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க எப்படியாச்சும் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவோம், அதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது, அவன் கோமா கூப்பிட்டு போனாலும் சரி எப்படி கூப்பிட்டு போனாலும் சரி நஷ்டம் என்னமோ நமக்கு தான், ஆனால் அது நடக்கவே கூடாது, இவளுக்கு எப்படியாச்சும் மாட்டி ஒன்றுமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு வேற ஒருத்தர் மூலியமாக ஃபோனை பண்ண வச்சு விஜயோட மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. அவனை அந்த இடத்த விட்டு காலி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மல்லி வசமாக மாட்டிக்கினாங்க. இப்போ வந்து மல்லி வந்து கோர்ட்டில் கூட்டு போய் நிற்க வச்சிருக்காங்க. ஏன்னா மல்லி வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையும் அப்படியே அப்படி அப்படியே நிரூபிச்சு விட்டுறாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு இப்போ காட்டினாங்களான்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் அதெல்லாம் காட்டவே மாட்டாங்க, அப்படியே சீக்கிரட்டாக வச்சுருப்பாங்க. ஏன்னா தப்பு எல்லாத்தையும் பின்னாடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் எப்படி தப்பு நடந்துச்சு அப்படின்றத எப்பவுமே சீரியலில் சொல்கிறது வழக்கம் தானே, அதை நம்ம சீரியலில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.